என் பெயர் பானு. நான் ஒரு முதுகலை பட்டப்படிப்பு படித்திருக்கிறேன். ஓரளவு வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவள். இருந்தாலும் கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்டவள். அதனால் என் திறமையை வெளியே காட்டுவதில்லை. எப்படியோ படிக்க மட்டும் செய்தேன். முதுகலை படிப்பு படிக்கும் போதே என் திருமணம் நடந்து விட்டது. மீதி படிப்பை திருமணத்துக்கு பிறகு தான் படித்தேன். அடுத்து படிக்க விருப்பம் என்றால் படி என்று என் கணவர் சொன்னார். நானோ வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். இப்போது எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். 2ஆம் 3ஆம் வகுப்பு படித்துக் கொண்டு இருக்கின்றனர். என் கணவர் கட்டும் தொழில் செய்து வருகிறார். கிடைக்கும் வருமானத்தை வைத்து மற்றவர்களிடம் கடன் வாங்காமல் குடும்பத்தை நடத்தி வந்தோம். என் கணவர் பெயர் பாலா. இப்போது வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். அவரின் கூட பிறந்தவர்கள் 7 பேர். இவர்தான் இளைய பிள்ளை. வீட்டில் இவருக்கு தான் வீடு என்று என்னை திருமணம் செய்து வைத்தனர். அந்த வீட்டில் இப்போது என் குழந்தைகளுடன் வசித்து வந்தேன். திடீரென ஒரு நாள் என் மாமனார் மாமியார் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே போ சொன்னார். நான் ஏன் அத்தை மாமா எங்களுக்கு தானே வீடு என்று சொன்னீர்கள், இப்போது மாறி மாறி பேசுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, உன் கணவன் வேலை செய்தால் என் மகள்களை திருமணம் செய்து கொடுத்தான், கஷ்டப்பட்டது எல்லாம் என் மூத்த பையன்தான், எனவே வீடு அவனுக்கு தான் என்று சொன்னார்கள். நான் உடனே என் கணவர் வரை இந்த வீட்டில் இருக்கிறேன் என்று சொன்னதற்கு அவர்களோ இந்த வீட்டை இன்னும் பெரிதுபடுத்த போகிறார்கள், அதனால் நீ இப்போது வெளியே கிளம்பு என்று சொல்லிவிட்டனர். நானும் வேறு வழி இல்லாமல் அனைத்து பொருட்களையும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு அம்மா வீட்டிற்கு சென்று விட்டேன். இருக்க வீடும் இல்லாமல் 2 பெண் குழந்தைகள் கொண்டு என்ன பண்ண என்று யோசித்துக் கொண்டு இருந்தேன். ஆனால் என் கணவரோ, நீ தைரியமாய் இரு, வாழ்க்கை என்றால் எதிர்த்து போராடத்தான் வேண்டும், நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று நினைத்துக்கொள் என்று என்னை சமாதானம் செய்தார். நான் அம்மாவின் வீட்டில் இருப்பதால் எனக்கு நிறைய நேரம் மிச்சம் இருந்தது. ஒரு நாள் எங்கள் ஊரில் டியூஷன் சென்டர் ஆட்கள் தேவை என்று போடப்பட்டு இருந்தது. இதை பார்த்துவிட்டு என் கணவர், பானு நீ அங்கு வேலைக்கு போ, அப்போது உனக்கு கொஞ்சம் தைரியம் கிடைக்கும் என்று என்னிடம் சொன்னார். உடனே நானும் பெரிய பிள்ளைங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி தர முடியாது என்று அவரிடம் சொல்லிவிட்டேன். உடனே என் கணவரோ, நீ வேலைக்கு போக வேண்டும் என்பது என்னுடைய கொள்கை அல்ல, நீ வெளியில் சென்று பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரும்போது உனக்கு இன்னும் தைரியம் வரும். ஒரு பெண்ணுக்கு முதலில் தைரியம்தான் வேணும், அதை உன்னிடம் நான் எதிர்பார்க்கிறேன் என்று கூறினார். எப்படி என் கணவரை வற்புறுத்தலின் பேரில் நான் அந்த டியூஷன் சென்டருக்கு வேண்டா வெறுப்புடன் சென்றேன். முதலில் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. போக போக இவ்வளவு தானா என்று நினைக்க எனக்கு தோணியது. நாம் தான் படித்திருக்கிறோம் இல்லையே, ஏன் வெளியில் சென்று பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்? நமது அம்மா வீட்டிலேயே நிறைய இடம் உள்ளது இல்லையா, அங்கேயே ஒரு டியூஷன் ஆரம்பிக்கலாமே என்று எனக்கு ஒரு எண்ணம் தோணியது. என்னுடைய இந்த யோசனையை என் கணவரிடம் சொன்னேன். அவரும் எனக்கு வாழ்த்துக்கள் கூறினார். என் கணவர் இடம் வாங்க சேர்த்து வைத்திருந்த ரூபாயில் கொஞ்சம் ரூபாயை டியூஷன் சென்டர் ஆரம்பிக்க தந்தார். முதலில் 10-12 பிள்ளைங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுப்பதாய் விளம்பர பலகையை ரெடி பண்ணினேன். அதை பார்த்து ஆரம்பத்தில் கொஞ்சம் பிள்ளைகள் வந்தது. போக போக நான் நன்றாக சொல்லிக் கொடுக்கிறேன் என்று நிறைய பிள்ளைகள் என்னிடம் கணிதம் படிக்க வந்தனர். ஒரு வருடத்தில் என் செலவு போக 2 லட்சம் ரூபாயை நான் சேமித்து வைத்திருந்தேன்.
இப்படி ஒரு 3 வருடங்கள் தொடர்ந்து டியூஷன் எடுத்து 7 லட்சம் ரூபாய் என் கையில் இருந்தது. இந்த நேரம் பார்த்து என் கணவர் வீட்டிற்கு வந்தார். எங்களுக்கு வீடு வைக்க ஒரு இடத்தை தேடினோம். நாங்கள் எதிர்பார்த்தபடியே சாலை அருகில் ஒரு அழகான இடம் கிடைத்தது. கையில் இருந்த ரூபாயை போட்டு அந்த இடத்தை வாங்கினோம். இப்போது என் கணவர் தான் எனக்கு ஆலோசனை சொன்னார். வெறும் கணிதம் மட்டும் சொல்லிக் கொடுப்பதை விட எல்லா பாடமும் சொல்லிக் கொடுத்தால் பிள்ளைகள் ஒரே இடத்தில் படிப்பார்கள் அல்லவா என்று சொன்னார். எனக்கு அவர் சொன்னது புரிந்தது. இன்னும் கொஞ்சம் இடத்தில் டியூஷன் சென்டர் அமைத்து ஒவ்வொரு பாடத்திற்கும் தனி ஆசிரியர் அமைத்தோம். நிறைய பிள்ளைகள் படிக்க வந்தனர். மற்ற ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்து நிறைய ரூபாய் என் கையில் வந்தது. இப்போது எனக்கு மிகவும் தைரியம் வந்தது. ஏன் அரசு தேர்வுக்கு படிக்கக்கூடாது என்று யோசித்தேன். டியூஷன் சென்டரையும் பார்த்துவிட்டு தேர்வுக்கு படித்தேன். இப்போது அரசு தேர்வில் தேர்வாகி ஒரு அரசு நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தேன். என் கணவர் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணினார். உன்னால் இன்னும் உயர முடியும், படிப்படி என்று. நானும் என் கணவர் சொன்னது போலவே மேலும் படித்தேன். இப்போதும் எல்லாரும் வியந்து பார்க்கும் ஒரு உயர்ந்த பதவியில் போய்விட்டு என்னை எந்த தொழில் உயர்த்தி விட்டதோ அதையும் நான் இப்போது கைவிடவில்லை. இப்போது நாங்கள் சொந்தமாய் வாங்கின இடத்தில் எல்லாரும் வியந்து பார்க்கும்படி ஒரு அழகான வீட்டையும் கட்டிவிட்டேன். அதன் அருகில் பாலா டியூஷன் சென்டர் ஒன்றையும் ஆரம்பித்தேன். இப்போது நாங்கள் தொடங்கின அந்த டியூஷன் சென்டர் தான் நம்பர் ஒன்றாக இருந்தது. என் கணவரை வெளிநாட்டுக்கு போக விடவில்லை. இங்குள்ள வரவு செலவு பார்க்க உடனே இருத்தி விட்டேன். எங்களை வீட்டை விட்டு துரத்தின உறவுகள் இப்போது எங்களை தேடி தேடி வருகின்றனர். நான் இன்று உயர்ந்த நிலை அடைந்ததற்கு காரணம் என் கணவர் மட்டுமே. என் கணவர் கொடுத்த நம்பிக்கையால் தான் இது எல்லாம் நிகழ்ந்தது. இல்லை என்றால் கிணற்று தவளையாய் இருந்திருப்பேன். எனக்கு கிடைத்ததைப் போல ஒரு கணவன் பல பெண்களுக்கு கிடைத்து இருந்தால் அவர்கள் வாழ்க்கையும் இதை போல் வசந்தமாய் என்று ஒளி வீசும்.